15 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. அறுபடை வீடுகளில் இந்த கோவில் மட்டுமே கடற்கரையிலும் மற்ற 5 கோவில்கள் மலைக்கோவிலாகவும் அமைந்துள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிட்டுள்ள இந்த கோவில் 2000 முதல் 3000 ஆண்டுகள் முற்பட்டதாகும். 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் தேவர் குலத்தை காப்பதற்காக சூரபத்மனை வதம் செய்த தலம் இந்த தலம். இங்கு தவம் செய்த குரு பகவானுக்கு முருகன் காட்சி கொடுத்ததும் இந்த தலத்தில்தான். இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கந்தசஷ்டி திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு 6 நாட்கள் கோவில் வளாகத்திலேயே தங்கி விரதமிருந்து சூரசம்ஹாரத்தை கண்டு விரதம் முடிப்பார்கள். இந்த கோவிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆகம விதிப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும். அதன்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேக திருப்பணிகள் மேற்கொள்ள 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக அறநிலையத்துறையால் முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோவிலில் HCL நிறுவனம் சார்பில் 200 கோடி நிதி மற்றும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 100 கோடி என மொத்தம் 300 கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாகப்பணிகள் நடந்து கொண்டு வந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் ராஜகோபுர பணிகளுக்கான பாளையம் நடந்தது. இதையடுத்து 137 அடி உயரமும் 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் புதுப்பிக்க பணிகள் விறுவிறுப்பாக நடந்து நிறைவு பெற்றது. பல்வேறு திருப்பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. ஜூன் 7ஆம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அன்று காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்தது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு தங்கும் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு வசதி, வாகன நிறுத்துமிடங்கள், நகரம் முழுவதும் இருந்து பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவை காண ஏற்பாடு உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருந்தன. முருகன் என்றால் அழகன் என்று பொருள். ஓம் என்ற பிரணவத்தின் வடிவமாக நின்றவன் முருகன். தர்மத்தை நிலைநாட்ட வடிவம் கொண்டவன் முருகன்.